Hello friends, Siragadikka Aasai upcoming எபிசோடுக்காக செம்ம எமோஷனலான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 17 to 22 மார்ச்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, முத்துவோட வீட்டில் செல்வமும் அவங்க ஒய்ஃபும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் மனோஜும் ரோகிணியும் வெளியில் நிற்கிறாங்க. மனோஜ் வந்து என் வீட்டில் சாப்பிட்றதுக்கு நான் வெயிட் பண்ணணுமா, கண்டவங்களாம் சாப்பிட்ற வரைக்கும் நான் எதுக்கு வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இப்போ முத்து வந்து மனோஜ் கிட்ட, டேய் அவங்க சாப்பிட்றாங்கடா, மெதுவாக பேசுகிறா, சாப்பிட்டு இப்போ போயிடுவாங்கடா அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே தன்மையாக தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் மனோஜ் ரொம்ப ஓவராக சத்தமாக பேசுகிறாங்க. அவங்க பேசுகிறது வந்து இந்த பக்கத்து செல்வமும் அவங்க ஒய்ஃபும் கேட்டுறாங்க. அதனால் அவங்க சாப்பிட்றதுலேருந்து பாதியிலே எந்திரிச்சு போயிடுறாங்க. ரவி சுருதியும் இருக்காங்க. மீனா இவங்கெல்லாம் வந்து உட்காருங்க சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் பார்த்தா செல்வம் அவங்களாம் எந்திரிச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா மனோஜ் உட்காந்துருக்கும் போது இப்போ நீ சாப்பிடணும் அவ்வளோதானே சாப்பிடுன்னு சொல்லி முத்து வந்து ரொம்ப கோவமாக அந்த தோசையெல்லாம் எடுத்து அந்த சாப்பாடெல்லாம் எடுத்து மனோஜோட வாயில் அப்படியே வச்சு ஊட்டி விட்றாரு. உடனே மனோஜ் எந்திரிச்சிட்டு அதெல்லாம் தட்டி விட்டு ரோஹின்லாம் பக்கத்தில் தான் இருக்காங்க. இப்போ என்ன நான் சாப்பிடுமா, அதானே உனக்கு இது வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டு, நீ ஏற்கனவே ஜெயிலுக்கு போனவன் தானடா அப்படிங்கிற மாதிரிலாம் மனோஜ் சொல்லிடுறாங்க. அதை கேட்டுமே மீனா எல்லாம் தடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து வந்து ரொம்ப சோகமாக உட்காந்துருக்காரு. இப்போ மீனா வந்து கேட்குறாங்க, என்ன உங்கள் அண்ணன் வந்து உங்களை ஜெயிலுக்கு போனவங்களாம் சொல்கிறாங்க, நீங்களும் அமைதியாக வந்துடுறீங்க, அப்போ என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது முத்து வந்து அப்படியே அமைதியாக இருக்காரு. ஆக மொத்தத்தில் பழைய ஃப்ளாஷ்பேக்கு சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் காட்டியிருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு சொல்ல கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.